சுவிஸில் சொந்த வீடு வாங்க காத்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. வெறும் ஐந்து லட்சத்திலிருந்து புத்தம் புதிய வீடுகள் விற்பனைக்கு. உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். எங்களிடம் தனியார் வங்கிக் கடன், வீட்டுக் கடன்களை குறைந்த வட்டி வீதத்தில் பெற்றுக் கொள்ளலாம். எஸ் எம் டி எஸ் இமோபிலியன் நாற்பது வருட அனுபவம்.
S M T S Immobilien, Rüterswilstraße dreiundvierzig, acht sieben drei fünf Sankt Gallen-Kappel.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். கடும் குளிரால் உறைந்து போன சுவிட்சர்லாந்தின் நகரங்கள் மைனஸ் இருபத்தி ஆறு தசம் மூன்று பாகை சி என கடும் பனி. சுவிட்சர்லாந்தில் டிஜிட்டல் நெடுஞ்சாலை விக்னெட் பயன்பாடு வேகமாக உயர்வு. அமெரிக்க சுற்றுலாவில் சுவிஸ் மக்களின் ஆர்வம் தொடர்ந்தும் வீழ்ச்சி. யுக்ரைன் அமெரிக்கா சமாதான திட்டம் குறித்து விரைவில் சுவிட்சர்லாந்தில் பேச்சுவார்த்தை. புரூக் நகரில் தனி வீட்டில் கொள்ளை, திருடப்பட்ட ஐபேட் சிக்னல் வழியாக சந்தேக நபர் கைது. சுவிட்சர்லாந்தில் பத்திரிகையாளர் மீது அதிகரிக்கும் தாக்குதல். ஜெனீவா நாடாளுமன்றத்தில் மத சின்னங்கள் காட்சிப்படுத்த தடை.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம். நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
சூரிச் நகரில் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு. புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு இரண்டாயிரம் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு இரண்டாயிரம் சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு பதினைந்து நபர்களுக்கு ஆயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் சூரிச் மற்றும் ஆர்காவ் கண்டோன்களை இணைக்கும் ஃபுட்டால் பள்ளத்தாக்கில் சுய இயக்க கார்கள் இயக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தொடக்க கட்டமாக பாதுகாப்பு காரணங்களுக்காக ஓர் ஓட்டுநர் வாகனத்தில் இருப்பார். ஆனால் சில வாரங்களுக்கு நடைபெறும் பயிற்சி ஓட்டங்களுக்கு பிறகு பாதுகாப்பு ஓட்டுநர் இல்லாமல் சோதனை இயக்கம் தொடங்கும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். போக்குவரத்து துறையில் புதிய மாற்றத்தை தொடங்கும் முக்கிய நாள் இது என சூரிச் மாநிலத்தின் பொருளாதார விவகார இயக்குநர் கார்மன் வாக்கர் ஸ்பே ஊடகங்களுக்கு தெரிவித்தார். ரெகன்ஸ்டாப் முதல் கில்வாங்கன் வரை அமைந்துள்ள பகுதியே இந்த பைலட் திட்டத்துக்காக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் பாதியில் பொதுமக்கள் இந்த சேவையை பயன்படுத்த முடியும். தொடக்கத்தில் மூன்று சுய இயக்க கார்கள் மட்டுமே சேவைக்கு கொடுக்கப்படும். அவை ஒரு மொபைல் அப்ளிகேஷன் மூலம் கட்டண அடிப்படையில் முன்பதிவு செய்யும் முறையில் இருக்கும்.
இத்திட்டத்தில் சுவிஸ் கூட்டாட்சி ரயில்வே, ஆர்காவ் மற்றும் சூரிச் மாநிலங்கள் மற்றும் சுவிஸ் டிரான்சிட் லேப் இணைந்து செயல்படுகின்றன. சூரிச் மாநிலம் முப்பத்தெட்டு லட்சம் சுவிஸ் பிராங்க் முதலீடு செய்கிறது. ஆர்காவ் மாநிலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பத்தொன்பது லட்சம் பிராங்கை ஒதுக்குகிறது. எஸ்பிபி ஏற்கனவே வருடத்துக்கு பத்து லட்சம் பிராங்க் வழங்க ஒப்புக்கொண்டுள்ளது. திட்டத்தின் அதிகபட்ச கால வரைவு ஐந்து ஆண்டுகள் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து போக்குவரத்து துறையில் நடைபெறும் இந்த புதிய முயற்சி எதிர்கால நகர்ப்புற போக்குவரத்துக்கு முன்னோடியான மாற்றமாக கருதப்படுகிறது. உலகம் முழுவதும் தன்னாட்சி வாகன சேவைகள் விரிவடையும் நிலையில் சுவிட்சர்லாந்து இந்த புதிய முயற்சியின் மூலம் தொழில்நுட்ப முன்னேற்றத்தில் மேலும் ஒரு படி முன்னேறுகிறது என நிபுணர்கள் கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் செயல்படும் பத்திரிகையாளர்களில் ஏறக்குறைய பத்தில் ஆறு பேர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தங்கள் பணியின் போது அவமதிப்பான கருத்துக்கள், விரோத அணுகுமுறைகள் அல்லது மிரட்டல்களுக்கு ஆளாகியுள்ளதாக ஒரு புதிய ஆய்வு வெளிப்படுத்துகிறது. அதிலும் பதினோரு சதவீதம் பேர் பாலியல் தொல்லைக்கு உள்ளானதாகவும் கூறியுள்ளனர். இந்த விவரங்கள் சூரிச் பயன்பாட்டு அறிவியல் உயர்கல்வி நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி முதல் ஏப்ரல் வரை நடத்திய ஆய்விலிருந்து கிடைத்துள்ளது. மின்னஞ்சல் மற்றும் லிங்க்டின் மூலம் தொடர்பு கொண்ட ஆறாயிரம் பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடக மேலாளர்களில் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தோரு பேர் இறுதியாக பதிலளித்துள்ளனர். கடந்த ஆண்டில் ஆறு பேரில் நால்வர் அவதூறு கருத்துக்கள் மற்றும் இழிவான தாக்குதல்களை சந்தித்ததாக தெரிவித்துள்ளனர். இதில் நாற்பத்தைந்து சதவீதம் பொதுவாக ஊடகத்துறையோ அல்லது குறிப்பிட்ட ஊடக நிறுவனங்களையோ குறிவைத்தவையாக இருந்துள்ளன. இருபது சதவீதத்திலோ குறிப்பாக பத்திரிகையாளரின் இனம், பாலினம் ஆகியவற்றை துஷ்பிரயோகம் செய்யும் வகையில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பாலியல் தொல்லைகள் பெரும்பாலும் தகாத வார்த்தை பிரயோகங்களால் நடந்துள்ளன. எண்பத்தொரு சதவீதம் வார்த்தை வழி தொல்லைகளாகவும் பத்தொன்பது சதவீதம் உடல் ரீதியான தொல்லைகளாகவும் பதிவாகியுள்ளன. விசாரணை செய்திகளை வெளியிடும் பத்திரிகையாளர்களை அதிகமாக குறிவைக்கப்படுகின்றனர். துர்நடப்புகள், முறைகேடுகள், அதிகார துஷ்பிரயோகங்கள், தவறான தகவல்களை வெளிச்சம் போடும் பணிகள் காரணமாக அவர்கள் அதிக ஆபத்துக்கு உள்ளாகின்றனர். சுவிட்சர்லாந்திலும் ஆன்லைன் மிரட்டல்கள் ஒரு பெரும் சவாலாக உருவாகி வருகின்றன. வெறுப்பு கருத்துக்கள், சட்ட நடவடிக்கை எடுப்பதாக மிரட்டல் விடுத்தல் போன்றவை மிக அதிகமாக நிகழும் தாக்குதல் முறைகளாகும். ஊடகத்துறையில் பணிபுரிபவர்களில் நால்வரில் ஒருவருக்கு குறைந்தது ஒரு முறை சட்ட மிரட்டல் கிடைத்துள்ளது. பெரும்பாலான மிரட்டல்கள் டிஜிட்டல் தளங்களிலே வருகின்றன. பதினேழு சதவீதம் பேர் பணியிடத்தில் கணினி தாக்குதல், பிஷிங் முயற்சிகள், போலியான மின்னஞ்சல்கள் போன்ற தொழில்நுட்ப அடிப்படையிலான மிரட்டல்களையும் எதிர்கொண்டுள்ளனர். இந்த தாக்குதல்கள் பத்திரிகையாளர்களின் மனநலத்துக்கு தீவிர பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. மன அழுத்தம், மனச்சோர்வு அதிகரிப்பதாகவும் ஆய்வு எச்சரிக்கிறது. இதனால் அறிவியல் உயர்கல்வி நிறுவனம், ஊடக நிறுவனங்கள் மற்றும் செய்தியாளர்கள் சங்கங்கள் பாதுகாப்பு மற்றும் மனநல ஆதரவு திட்டங்களை அவசரமாக உருவாக்க வேண்டும் என பரிந்துரைக்கிறது. மேலும் இத்தகைய பிரச்சினைகளை தீர்க்கும் பயிற்சிகள் பத்திரிகை கல்வியிலும் தொடர்ச்சியான பயிற்சிகளிலும் சேர்க்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறது. சமூக ஊடக காலத்தில் பத்திரிகையாளர்கள் எதிர்கொள்ளும் ஆபத்துகள் உலகளாவிய அளவில் அதிகரித்து வரும் நிலையில் சுவிட்சர்லாந்தில் வெளியாகியுள்ள இந்த ஆய்வு ஊடக சுதந்திரம் மற்றும் பத்திரிகையாளர்களின் பாதுகாப்பு குறித்த கவலைகளை மீண்டும் முன்வைக்கிறது.
சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி குழந்தைகள் மற்றும் இளைஞர் ஆணையம் குழந்தைகளுக்கான பொதுவான சமூக ஊடக தடை தேவையில்லை என்று தனது புதிய நிலைப்பாட்டு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. முழுமையான தடை குழந்தைகளும் பெற்றோர்களும் தங்களால் முடிவெடுக்கும் திறனை தேவையற்ற வகையில் கட்டுப்படுத்தும் என ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. ஐக்கிய நாடுகள் குழந்தைகள் உரிமைகள் காப்புரிமை ஒப்பந்தத்தில் குழந்தைகளை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் வயதுக்கேற்ற தகவல், கல்வி அணுகல் மற்றும் டிஜிட்டல் உலகில் பங்கேற்கும் உரிமையும் அடங்கியுள்ளது. இதனால் சமூக ஊடக பயன்பாடு தொடர்பான தெளிவான விதிமுறைகள் மற்றும் பொறுப்புகள் குழந்தைகள், இளைஞர்கள் ஆகியோருடனே சேர்ந்து உருவாக்கப்பட வேண்டும் என ஆணையம் தெரிவித்துள்ளது. சமூக ஊடகத்தில் இருக்கும் ஆபத்துகள் மட்டுமல்லாமல் அதன் நன்மைகள் மற்றும் கற்றல் வாய்ப்புகளையும் புரிந்து கொள்ளும் திறன் அனைவருக்கும் இருக்க வேண்டும் என்ற கருத்தையும் அது முன்வைக்கிறது. அதே நேரத்தில் பெரிய ஆன்லைன் தளங்கள் மீது கூடுதல் ஒழுங்குமுறை தேவைப்படுவதாகவும் ஆணையம் கருத்து தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் பல மாநிலங்களில் மொபைல் போன் மற்றும் சமூக ஊடக தடை குறித்து சமீபத்திய விவாதங்கள் தீவிரமாகியுள்ளன. உதாரணமாக நிட் வால்டன் கண்டோனில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு கல்வியாண்டு தொடங்கியதிலிருந்து பள்ளிகளில் மொபைல் போன்கள் மற்றும் மற்ற டிஜிட்டல் சாதனங்கள் முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் சோலோதுன் மாநிலத்தில் ஒவ்வொரு பள்ளியும் தடை விதிக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை தனிப்பட்ட முறையில் தீர்மானிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் பயன்பாடு குழந்தைகளின் நாளாந்த வாழ்க்கையில் முக்கியமானதாக மாறி வருகின்ற நிலையில் முழுமையான தடைகளுக்கு பதில் சமநிலைப்பட்ட வழிகாட்டுதல்களும் பாதுகாப்பு நடவடிக்கைகளும் சிறந்த தீர்வாக இருக்கும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா மாநில பாராளுமன்றம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொது பதவியாளர்கள் மதச்சார்பற்ற நிலையை கடைபிடிக்க வேண்டும் என்ற அரசியல் திருத்தத்தை மிக குறைந்த வித்தியாசத்தில் அங்கீகரித்துள்ளது. ஒரு வாக்கு வித்தியாசத்தில் மட்டுமே நிறைவேற்றப்பட்ட இந்த விதி மாநில கவுன்சில் உறுப்பினர்கள், நகர நிர்வாகத்தில் உள்ள நிர்வாகத் தலைவர்கள், நீதித்துறையினர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட தங்கள் அதிகாரப்பூர்வ கடமைகளை நிறைவேற்றுகையில் எந்தவிதமான மத சின்னங்களையும் வெளிப்படையாக அணிவதை தடை செய்கிறது. ஜெனீவாவில் மதச்சார்பற்ற தன்மை பற்றிய விவாதம் இதனால் மீண்டும் தலை தூக்கியுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இதே போன்ற ஒரு சட்ட முயற்சி கூட்டாட்சி சட்டத்துக்கு முரணானதென நீதிமன்றம் ரத்து செய்தது. அதனால் பலர் இந்த விவாதம் முடிந்துவிட்டதாக நினைத்திருந்த நிலையில் புதிய முடிவு மீண்டும் அதே கேள்விகளை எழுப்பியுள்ளது. சட்ட திருத்தத்தை ஆதரிப்பவர்கள் அரசு துறையில் பணிபுரிபவர்கள் எந்த மத அடையாளத்தையும் காட்டாமல் இருப்பது சமூக அமைதிக்கும் அரசின் நடுநிலைக்கும் அவசியமானதென்று வாதிக்கின்றனர். ஆனால் எதிர்ப்பாளர்கள் இது ஜெனீவாவின் மத சுதந்திரத்தை காக்கும் பாரம்பரியத்தை குலைக்கும் அபாயம் இருப்பதாக கவலை தெரிவிக்கிறார்கள். இந்த தீர்மானம் வெகு தெளிவாகவே நீண்ட விவாதத்தின் ஆரம்ப கட்டம் மட்டுமே. ஜெனீவாவில் மதச்சாதி, தனிநபர் சுதந்திரம் மற்றும் அரசின் நடுநிலை பற்றி அடுத்த மாதங்களில் கடும் அரசியல் மற்றும் சமூக விவாதங்கள் தொடரும் வாய்ப்பு அதிகம் இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தின் லூசென் கண்டோன் குற்றவியல் நீதிமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்தில் மிக அதிக வேகத்தில் கார் ஓட்டியதால் பலர் காயமடைந்த தீவிர விபத்துக்கு காரணமான நாற்பத்தி ஏழு வயது ஓட்டுநருக்கு இரண்டு வருடம் மூன்று மாதம் சிறை தண்டனை வழங்கியுள்ளது. இதில் ஆறு மாதம் உடனடி சிறை அனுபவிக்க வேண்டும். மீதமுள்ள இருபத்தொரு மாதத்துக்கு இரண்டு வருட பரிசோதனை காலத்தோடு நிபந்தனை அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. வழக்கறிஞர் தரப்பின் தகவலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாத இரவில் லூசென் ஏ டூ அதிவேக சாலையில் மணிக்கு எண்பது கிலோமீட்டர் மட்டுமே அனுமதி இருந்த போதும் அந்த நபர் சோனன்பெர்க் சுரங்கப்பாதையில் நூற்று நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் வேகத்திலும் ரியூஸ்போர்ட் சுரங்கப்பாதையில் நூற்று நான்கு கிலோமீட்டர் வேகத்திலும் வாகனத்தை செலுத்தியதாக கூறப்பட்டது. சுரங்கத்தை தாண்டி வலப்புற வளைவில் சென்றபோது அவர் எதிரே முறையாக சென்று கொண்டிருந்த மற்றொரு காரோடு மோதியுள்ளார். பின்னர் இரு வாகனங்களும் கான்கிரீட் தடுப்பு சுவர்களில் மோதி நின்றுள்ளன. இரண்டு கார்களிலும் இருந்த எட்டு பேரும் காயமடைந்தனர். நீதிமன்றமானது மிக பேராபத்தான ஓட்டம், ஓட்ட தகுதி இழந்த நிலையில் வாகனம் ஓட்டுதல், கவனக்குறைவால் பலருக்கு காயம் ஏற்படுத்துதல் மற்றும் போதைப் பொருள் உட்கொண்டு ஓட்டுதல் ஆகிய குற்றச்சாட்டுகளில் குறித்த ஓட்டுநரை குற்றவாளியாக தீர்ப்பளித்தது. வழக்கறிஞர் கேட்டிருந்த நாடு கடத்தல் நடவடிக்கை நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டது. காரணம், மற்றொருவரின் உயிருக்கு அபாயம் ஏற்படுத்தல் என்ற முக்கிய குற்றச்சாட்டில் அவர் விடுவிக்கப்பட்டார். அந்த குற்றச்சாட்டை கட்டாய நாடு கடத்தலுக்கு வழிவகுக்கக்கூடியதாகும். தண்டனை இன்னும் இறுதியானதாக இல்லை. மேல்முறையீடு செய்ய வாய்ப்புள்ளது. இந்த சம்பவம் சுவிட்சர்லாந்தில் சமீப ஆண்டுகளில் அதிகரித்து வரும் வேக அதிகப்படியான ஓட்டம் மற்றும் சாலை பாதுகாப்பு மீறல்கள் குறித்து மீண்டும் கவலைகளை எழுப்பியுள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் பதினைந்து வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுர்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
சுவிட்சர்லாந்தின் புரூக் பகுதியிலுள்ள ஒரு தனி வீட்டில் மர்ம நபர் ஒருவர் புகுந்து திருட்டு நடத்திய சம்பவத்தில் குடும்பம் உடனடியாக அளித்த தகவல் மற்றும் திருடப்பட்ட ஐபேட்டின் துல்லியமான சிக்னல் கண்காணிப்பும் குற்றவாளியை வேகமாக பிடிக்க உதவியுள்ளது. நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு முப்பதுக்கு புரூக்கில் வசிக்கும் ஒரு குடும்பம் தங்கள் வீட்டில் கண்ணாடி உடைக்கப்பட்டு திருட்டு நடந்ததை உணர்ந்து உடனடியாக ஆர்கவ் கேண்டோன் காவல்துறைக்கு புகார் செய்தது. காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு வந்து தடயங்களை பதிவு செய்து விசாரணையை தொடங்கினர். திருடப்பட்டவற்றில் ஐபேட்டும் இருப்பதால் அந்த தகவலை அடிப்படையாக கொண்டு சாதனத்தின் இருப்பிடத்தை கண்டறிய முயற்சி மேற்கொள்ளப்பட்டது.
சில நிமிடங்களிலே ஐபேட்டிலிருந்து கிடைத்த நேரடியான சிக்னலின் அடிப்படையில் கூடுதல் ரோந்து குழுக்கள் பல இடங்களில் சோதனை செய்ய அனுப்பப்பட்டன. காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணியளவில் பாசல் ரயில் நிலையத்தில் கூட்டாட்சி சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அலுவலகத்தின் ரோந்து குழு ஒரு சந்தேக நபரை நிறுத்தி விசாரித்தது. இருபத்தி ஐந்து வயது அல்ஜீரிய நாட்டு நபரிடம் புரூக்கில் நடந்த திருட்டில் காணாமல் போன பொருட்கள் பலவும் கிடைத்தன. அவர் உடனடியாக காவலில் எடுக்கப்பட்டார். ஆர்காவ் கண்டோன் காவல்துறை சம்பவத்துக்கான விசாரணையை முன்னெடுத்து வருவதோடு இவர் தொடர்புடைய பிற திருட்டு வழக்குகளும் உள்ளனவா என்பதை பரிசோதித்து வருகிறது. மாநில வழக்குரைஞர் அலுவலகம் சந்தேக நபருக்கு எதிராக குற்றவியல் வழக்கையும் தொடங்கியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் சமீப காலங்களில் வீட்டுக் கொள்ளை சம்பவங்கள் மீண்டும் அதிகரித்து வருவதால் பாதுகாப்பு அமைப்புகள் உடனடி புகார் மற்றும் டிஜிட்டல் சாதனங்களின் கண்காணிப்பு தொழில்நுட்பம் குற்றவாளிகளை விரைவாக பிடிக்க உதவுகிறது என அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். யுக்ரைன் மற்றும் அமெரிக்கா சமீபத்தில் முன்வைக்கப்பட்ட புதிய சமாதான திட்டத்தை பற்றி சில நாட்களுக்குள் சுவிட்சர்லாந்தில் உயர்மட்ட ஆலோசனைகளை நடத்த உள்ளன. இந்த முன்னெடுப்பு குறித்து உக்ரைன் தேசிய பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு கவுன்சில் தலைவரான ருஸ்தேம் உமேரோவ் தனது பேஸ்புக் பதிவில் வெளிப்படுத்தியுள்ளார். சுவிட்சர்லாந்து வெளியுறவு அமைச்சகம் இதை இதுவரை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை. அடுத்த சில நாட்களில் எதிர்கால சமாதான கூட்டறிக்கையின் சாத்தியமான வரம்புகள் குறித்து யுக்ரைன் மற்றும் அமெரிக்க உயர் அதிகாரிகள் சுவிட்சர்லாந்தில் கலந்துரையாடலை ஆரம்பிக்க உள்ளனர் என்று உமேரோவ் தனது பதிவில் தெரிவித்திருந்தார். யுக்ரைன் இந்த செயல்முறைக்கு தனது தேசிய நலன்களை தெளிவாக புரிந்து கொண்டு அணுகுவதாகவும் சில நாட்களாக நடைபெற்று வரும் உரையாடலின் அடுத்த கட்டமாக இது உருவாகும் என்றும் அவர் கூறினார். எங்கள் பார்வையை அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் ஒருங்கிணைப்பதே இக்கலந்துரையாடலின் முக்கிய நோக்கமாகும் எனவும் அவர் சேர்த்திருந்தார். இந்த தகவல் குறித்து கீஸ்டோன் எஸ்டிஎஸ் செய்தி நிறுவனம் கேட்ட கேள்விகளுக்கு சுவிட்சர்லாந்து வெளியுறவுத்துறை இதுவரை பதிலளிக்கவில்லை. ரஷ்யா யுக்ரைன் மோதல் நீண்ட காலமாக நீடித்து வரும் நிலையில் அமெரிக்கா மற்றும் யுக்ரைன் இடையிலான இந்த நேரடி பேச்சுவார்த்தை முயற்சி எதிர்கால சமாதான பாதை தொடர்பான முக்கிய கட்டமாக பார்க்கப்படுகிறது. புவியியல் அரசியல் பதட்டம், வரி விதிப்பு மாற்றங்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் கொள்கைகள் ஆகியவை ஒன்றிணைந்து அமெரிக்காவுக்கு பயணம் செய்யும் சுவிஸ் குடிமக்கள் எண்ணிக்கையை ஏற்கனவே கணிசமாக பாதித்துள்ளன. இந்த பின்னணியில் வருகிற ஆண்டில் அந்த எண்ணிக்கை மேலும் சரிவடையலாம் என சுவிஸ் பயண கூட்டமைப்பு எச்சரிக்கிறது. சுவிஸ் பயண கூட்டமைப்பின் தலைவர் மார்டின் விட்வர் அமெரிக்காவுக்கு செல்லும் சுவிஸ் சுற்றுலா பயணிகளின் ஆர்வம் தொடர்ந்து குறைந்து வருவதை குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டே அமெரிக்க பயணிகள் எண்ணிக்கை தெளிவாக குறைந்திருந்தாலும் அடுத்த ஆண்டில் அந்த வீழ்ச்சி இன்னும் தீவிரமாகி சில பயண பிரிவுகளில் பாதியாக குறையக்கூடும் என அவர் கூறியுள்ளார். ட்ரம்ப் அரசின் வரி விதிப்புகள் மற்றும் பாதுகாப்பு கொள்கைகள் குறிப்பாக கனடா உட்பட பல நாடுகளின் மக்களிடையே எதிர்மறையான எண்ணத்தை உருவாக்கியுள்ளன. இதன் தாக்கம் சர்வதேச சுற்றுலா புள்ளி விவரங்களிலும் தீவிரமாக பிரதிபலிக்கிறது. சுவிட்சர்லாந்து பொதுவாக அமெரிக்காவுக்கு முக்கியமான சுற்றுலா சந்தையாக இருந்தாலும் தற்போதைய உலக அரசியல் சூழலிலும் அமெரிக்காவின் வெளிநாட்டு மற்றும் பொருளாதார கொள்கைகளும் சுவிஸ் பயணிகளின் திட்டங்களை மாற்றிவிடுகின்றன. பயண ஏற்றமும் பாதுகாப்பு நடைமுறைகளின் கடுமையும் இந்த மாற்றத்துக்கு கூடுதல் காரணங்களாக பார்க்கப்படுகின்றன. சுற்றுலாத்துறை நிபுணர்கள் இந்த போக்கு தொடர்ந்தால் சுவிஸ் அமெரிக்க பயணத்துறையில் நீண்டகால விளைவுகள் ஏற்படக்கூடும் என எச்சரிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தில் நெடுஞ்சாலைகளுக்கான டிஜிட்டல் விக்னெட் பயன்படுத்தும் ஓட்டுநர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கடந்த ஆண்டு விற்கப்பட்ட மொத்த விக்னெட்டுகளில் முப்பத்து ஐந்து சதவீதம் மட்டுமே டிஜிட்டல் வகையைச் சேர்ந்திருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த வீதம் பத்து சதவீத புள்ளிகள் உயர்ந்து நாற்பத்தி ஐந்து சதவீதமாகியுள்ளது. மொத்தம் சுமார் ஒன்று தசம் ஒரு கோடி விக்னெட்டுகள் விற்கப்பட்டுள்ளன. சுமார் நாற்பத்தி ஒன்பது லட்சம் டிஜிட்டல் விக்னெட்களில் மிகப்பெரிய பகுதி சுவிஸ் ஓட்டுநர்களிடந்தே வந்துள்ளது. இருபத்தெட்டு லட்சம் பேர் இ விக்னெட் வாங்கியுள்ளனர். அதிகமான தேவையை கொண்ட கண்டோன்களாக சூரிச், பேர்ன், ஆர்காவ் மற்றும் வாட் ஆகியவை காணப்படுகின்றன. இ விக்னெட் வாங்கியவர்களில் நாற்பத்தி இரண்டு சதவீதம் பேர் வெளிநாட்டு பதிவெண் கொண்ட வாகன ஓட்டுநர்கள் ஆவர். இதில் ஜெர்மனி முதலிடத்தில் உள்ளது. அதைத் தொடர்ந்து பிரான்ஸ், இத்தாலி, நெதர்லாந்து மற்றும் பெல்ஜியம் ஆகியவை வருகின்றன. சுவிஸ் நெடுஞ்சாலைகளை பயன்படுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் விக்னெட் கட்டாயமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்டில் முதல் முறையாக டிஜிட்டல் விக்னெட் அறிமுகப்படுத்தப்பட்டதுடன் குறைந்த செலவு, சுலபமான ஆன்லைன் வாங்கும் முறை மற்றும் கார் கண்ணாடியில் ஒட்ட வேண்டிய சிரமம் இல்லாததால் இதன் தேவையும் ஆண்டாண்டு பெருகி வருகிறது. டிஜிட்டல் மாற்றத்தில் ஆஸ்திரியா மேலும் ஒரு படி முன்னேறியுள்ளது. அந்த நாட்டு பாராளுமன்றம் எடுத்த முடிவின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் ஒன்று முதல் அங்கு ஒட்டும் விக்னெட் முற்றிலும் ரத்து செய்யப்படுகிறது. அடுத்த ஆண்டு முதல் நெடுஞ்சாலை பயன்பாட்டுக்கு டிஜிட்டல் விக்னெட் மட்டும் கிடைக்கும் என்று டிபிஏ செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஐரோப்பாவில் போக்குவரத்து கட்டண முறைகள் வேகமாக டிஜிட்டலாகிக் கொண்டிருக்கும் நிலையில் சுவிட்சர்லாந்தின் இந்த உயர்ந்த இ விக்னெட் பயன்பாடு எதிர்காலத்தில் முழுமையான டிஜிட்டல் மயத்துக்கான வழியை திறக்கக்கூடும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். சுவிட்சர்லாந்து கடந்த இரவு உறைபனியில் மூழ்கியது. நவம்பர் மாதத்தில் வெப்பநிலை சாதனைகள் தொடர்ந்திருந்த நிலையில் வரும் பத்து நாட்களுக்கு முன் டெல்ஸ்பர்க் பகுதியில் இருபத்தி மூன்று தசம் ஐந்து பாகை செல்சியஸ் என வெப்ப சாதனை பதிவானது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் அதே இடத்தில் வெப்பநிலை திடீரென மைனஸ் ஒன்பது தசம் ஒரு பாகை செல்சியஸாக சரிந்தது. கடுமையான குளிரின் மையமாக கருதப்படும் லா பிரவின் இம்முறை தனது பெயருக்கு ஏற்றாற்போல் கடும் குளிரை சந்தித்துள்ளது. அதிகாலை இரண்டு மணிக்கு பிறகு அங்கு மைனஸ் இருபத்தி ஆறு தசம் மூன்று பாகை செல்சியஸ் என மெட்டியோஸ்விஸ் பதிவு செய்தது. கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்து நாற்பத்தி இரண்டு மீட்டர் உயரத்தில் இருக்கும் இந்த பள்ளத்தாக்கு சுவிட்சர்லாந்தின் பனி பள்ளத்தாக்கு என அழைக்கப்படும் இடங்களில் ஒன்றாகும். கிரவுண்டன் மாநிலத்திலும் பனி கடுமையாக இருந்துள்ளது. பஃபலோரா மைனஸ் இருபத்தி மூன்று தசம் ஏழு பாகை செல்சியஸ் மற்றும் சமர்டன் மைனஸ் இருபது தசம் மூன்று பாகை செல்சியஸ் என பனியால் குளிரடைந்தது. மேலும் குளிர் தாக்கம் மலைப்பகுதிகளில் மட்டுமல்ல, மாறாக பிரிபர்க் கேண்டோனில் மார்சன்ஸ் பகுதியில் மைனஸ் பதினான்கு தசம் ஐந்து பாகை செல்சியஸ் பதிவானது. எமன்டாலின் லாங் now minus பதிமூன்று தசம் ஒரு பாகை செல்சியஸ், தூன் மைனஸ் பதினொன்று தசம் இரண்டு பாகை செல்சியஸ், அத்தோடு சூரிச் விமான நிலையம் உள்ள கிளத்தன் மைனஸ் ஒன்பது தசம் ஒரு பாகை செல்சியஸ் என குளிர் பரவலாக பதிவானது. வெப்பத்தை விரும்பும் பலர் பெரும்பாலும் செல்லும் டிசினோவிலும் இப்போது அதிக வெப்பமில்லை. ஞாயிற்றுக்கிழமை பிற்பகலில் அங்கு சுமார் ஆறு பாகை செல்சியஸ் மட்டுமே இருக்கும் என மெட்டியோ சுவிஸ் கணித்திருந்தது. ஜெர்மன் மொழி பகுதிகளின் சமவெளியில் மதியம் சைபர் முதல் நான்கு பாகை செல்சியஸ் வரை மட்டுமே வெப்பநிலை எட்டும் எனவும் முன்னறிவிப்பு கூறியிருந்தது. சுவிட்சர்லாந்தின் பல பகுதிகளில் ஒரே இரவில் ஏற்பட்ட இந்த வேகமான குளிர்வை வானிலை நிபுணர்கள் அரிதானதாக கூறுகின்றனர். பயணிகளும் ஓட்டுநர்களும் பனி உறைந்த சாலைகளில் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டும் என அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
நீங்கள் இதுவரை கேட்டது swisstamiltv இன்றைய இரவு நேர பிரதான.
செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.